அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரோஜா பூக்கள், ரோஸ் செடியில் வரக்கூடிய நோய்களை பற்றியும் அதனோட கண்ட்ரோல் மெத்தட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்பாட் அப்படின்னு ஒன்று வரும், நம்ம கரும்புள்ளி, ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் மில்டியூ, டவுனி மில்டியூ, இது ரெண்டுமே வந்து இதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சாம்பல் நோய் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டைபேக்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கி கருகிட்டு வரும், அதாவது தண்டு முன்னாடி ஆரம்பித்து அப்படியே கீழ் நோக்கி கருகிட்டு வருங்க. அடுத்து வந்து ரஸ்ட் வரும், துரு நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இது மேஜராக தாக்கக்கூடிய நோய்கள்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வகையான நோய்கள் தான் தாக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம ரோஸ் செடிகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் ஒரு முறை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை phytocil ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை, கூட வந்து humach ரெண்டு கிலோ, இதனோட சேர்த்து குரோமேக் ஒரு பேகு நீங்கள் வைக்கும்போது இந்த நோய்கள் வராமல் தடுக்கப்படுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செடியை உருவாக்க முடியும். பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் வந்துடும், பூக்கள் நல்லா வெடித்து நல்லா மலர்ந்து இருக்கும், சீக்கிரம் கொட்டாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை இதழ் வந்து வராமல் தடுக்குது. உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள், அதாவது வேர் வழியாக தாக்கக்கூடிய பிரச்சனைகள் வராமல் தடுக்குதுங்க. அதனால இது வந்து பூச்சி மருந்தோ நோய் மருந்தோ கிடையாதுங்க. அமார்பஸ் சிலிக்கா அப்படிங்கிற பொருளால் இருக்கிறதால இதில் ஒரு செடியில் ஒரு கோட்டு உருவாக்குன்னு பல முறை சொல்லியிருக்கோம், அதுதான் இதுலேயும் நிகழும். ஓகே, இப்போ இந்த நோய் வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்புள்ளி, downy mildew, powdery mildew, dieback எல்லாத்துக்குமே நம்மளோட ஃபைட்டோபாஸ் வந்துட்டு ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு கூட வந்துட்டு கியூர் அண்ட் கேர் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ அதில் வந்துட்டு பூச்சி வரும், அதுக்கு அடுத்த வீடியோவில் போடுவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் வந்துட்டு ஒரு முப்பது கிராம், கூட phytocil எஸ்பி ஒரு ஐம்பது கிராம், அதனோட சேர்த்து நானோ டியூலா பத்து எம்எல் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்க. என்னைக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு ஒரு முறை பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்படி பண்ணும்போது அடுத்தது வராமலும் தடுக்கும், இருக்கிற நோய் வந்து சுத்தமாக கண்ட்ரோல் ஆகிடும். ஓகே, இதனால் வேற என்னென்ன நன்மைகள் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து நல்ல கலர் வருங்க, சீக்கிரம் வாடாதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். இது இல்லாமல் பூ நல்லா வெயிட் வரும், சீக்கிரம் வாடாது. அப்போது மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு விலை கிடைக்கும். இதனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு அஞ்சுலேருந்து பத்து லிட்டர் இன்றைக்கும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளோட ஃபெர்டிகம் வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரன்ச்சிங் பண்ணலாம். அதாவது வாய்க்காலில் தண்ணியில் கரைச்சி விடலாம். சொட்டு நீர் போட்டிருந்தீங்கன்னா சொட்டு நீர் மூலியமாகவும் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது நல்ல ஒரு தரமான பூக்கள் வருது, நல்ல கலர் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பூ சீக்கிரம் பூத்து கொட்டாது. அப்படி இருக்கும்போது மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்கும், நல்ல வந்து வெயிட்டும் வருதுங்க. அதனால் ரோஜாவில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தி தரமான மகசூல் எடுக்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.